அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். தனுசு லக்கணம். பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் நம்ம ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா அதில் முதல்ல முக்கியமான விஷயம் அப்படின்னா அது லக்கணம் தான். என்சான் உடலுக்கு சிரசே பிரதானம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுபோல் ஜாதகம்னு எடுத்துக்கிட்டால் அதில் லக்கணம் தான் முக்கியம். லக்கணம் தான் வச்சு தான் ஒருத்தருடைய தோற்றம், குணநலம்லாம் தீர்மானிக்கப்படும். அந்த லக்கணத்திலிருந்து தான் ரெண்டாம் இடம் அவங்களுக்கு எப்படி குடும்பம் அமையும், அவருடைய கல்வி எப்படி இருக்கும், அவருடைய பொருளாதாரம் கையிருப்பு பணம் எப்படி இருக்கும், அவர்களுக்கு இளைய சகோதரம் எப்படி இருக்கும், அவருடைய தைரியம் வீரியம் எப்படி இருக்கும், அதே போல் அவர்களுக்கு அமைய வீடு வண்டி வாகன வசதியெல்லாம் எப்படி இருக்கும், தாயாரோட நிலை என்ன, அவர்களுடைய பூர்வீகம் எப்படி இருக்கும், அவர்களுடைய சிந்தனை செயல்திறன் எப்படி இருக்கும், புத்திரர்கள் எப்படி இருப்பாங்க, அவர்களுக்கு வரக்கூடிய நோய் நொடிகள் என்னென்ன இருக்கும், வரக்கூடிய வாழ்க்கை துணை எப்படி இருப்பாங்க, கூட்டு தொழில் ஆகுமா ஆகாத, நண்பர்கள் சேர்க்கை எப்படி இருக்கும், அவருடைய ஆயுள் எவ்வளவு, அவருடைய நஷ்டம் எப்போ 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 வரும், அந்த மாதிரியான விஷயங்கள். அதே போல் அவருடைய தந்தை எப்படி இருப்பார், உயர்கல்வி படிப்பாரா படிக்க மாட்டாரா, அதாவது ரெண்டாம் இடம் ஆரம்ப கல்வினா ஒன்பதாம் இடம் உயர்கல்வி. ஆக உயர்கல்வி எப்படி இருக்கும், அதே போல் தொலைதூர பயணம் செய்வாரா செய்ய மாட்டாரா, தொழில் எப்படி இருக்கும், இவருக்கு அமையக்கூடிய தொழில் என்ன, அந்த தொழிலிலே லாபம் அடைவாரா, இவருடைய மூத்த சகோதரத்துடன் இவர் ஒற்றுமையாக இருப்பாரா, இவருக்கு எந்தெந்த விஷயங்கள்ல இவருக்கு அதிகமான விரயங்கள் ஏற்படும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லக்கணத்தை வச்சு தான் எல்லாமே தீர்மானிக்கப்படும். அது மட்டும் கிடையாது, லக்கணத்தை வச்சு தான் நமக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியே நல்லது செய்யுமா, அது யோக திசையா இருக்குமா, அவயோக திசையா இருக்குமா, மாரகாதிபதி திசையா இருக்குமா, அல்லது பணபரஸ்தான திசையா இருக்குமா, இந்த மாதிரியா அது யோக திசையா லாபாதிபதி திசையா, அந்த திசையால நன்மை ஏற்படுமா ஏற்படாதா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லக்கணத்தை வச்சு தான் தீர்மானிக்கப்படுது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த லக்கணத்தை பற்றி பார்க்கையிலே இந்த வீடியோவில் நம்ம தனுசு லக்கணத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தா அவர் செய்யக்கூடிய அவர் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன விஷயங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், அவருக்கு பொதுவாக அமையக்கூடிய அமைப்புகள் இப்படி தான் அமையும் பொதுவாக தனுசு லக்னம்னா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் என்ன, அவருக்கு எந்த திசை யோகத்தை செய்யும், எந்த திசையில் அவங்க கவனமாக இருக்கணும், எந்த திசை அவயோகத்தை செய்யும், அவர்கள் வழிபட்டால் எந்த தெய்வத்தை வழிபட்டால் அவர்கள் வாழ்க்கையில வெற்றிகர மனிதராக இருப்பார்கள், இதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தனுசு லக்னம். தனுசு லக்னங்கிறது காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாவது இடம். ஒன்பதாங்கிறது திரிகோண இடம், அதாவது குருவுடைய ஆட்சி வீடு. குருவுடைய ஆட்சி வீடாக இருந்தால் கூட மீனமும் குருவோட ஆட்சி வீடு தான். ஆனால் தனுசு மட்டும்தான் குருவுக்கு மூல திரிகோண வீடு. மூல திரிகோண வீடு அப்படின்னா அந்த கிரகம், ஒரு கிரகம் அந்த இடத்துல இருந்தாலும் இல்லைன்னாலும் அவருடைய ஆதிக்கம் நிறைந்ததாக சொல்லப்படுறதுதான் மூல திரிகோணம். அப்ப குருவுடைய முழுமையான மூல ஆதிக்கம் நிறைந்த இடம் வந்து மூல திரிகோண வீடு வந்து தனுசு. ஆக குருவுடைய முழுமையான ஆதிக்கம் நிறைந்த வீடு, தெய்வ பக்தி நிறைந்தவர், இவர் தெய்வத்துடைய அருள் பெற்றவர், தெய்வத்துடைய அருள் பெற்றவர், தெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கும், தெய்வ பக்தி மிகுந்தவராக இருப்பார். ஜோதிடம் சம்பந்தமான விஷயங்கள்லாம் தெரியும், ஆன்மீகம் தெரியும், ஆராய்ச்சி அது சம்பந்தமான ஆராய்ச்சிகள் செய்தவர். அதே போல் நல்ல சிறப்பான குணம், சத்துவ குணம்னு சொல்லுவோம் இல்லையா, அமைதியான குணம் கொண்டவராக இருப்பாங்க இந்த தனுசு லக்னக்காரவங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்தில் வெளிநாடு சம்மந்தப்பட்டவங்க இருப்பாங்க, அரசு சம்பந்தமான உத்தியோகம் செய்கிறவங்க இருப்பாங்க, இல்லைன்னா வாகனம் இயக்கும் டிரான்ஸ்போர்ட் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்க இருப்பாங்க இந்த தனுசு லக்னக்காரவங்க இந்த குடும்பத்தில் இருக்கும். ஆக அதாவது இந்த தனுசு லக்னங்கிறது காலச்சக்கரத்துக்கே 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். அதாவது தெய்வத்துடைய அருள் நிறைந்த வீடு. அதாவது இந்த தனுசுங்கிறது குருவுடைய முழுமையான, அதாவது நவக்கிரகத்தில் குரு தான் 100% சுபகிரகம். அவருடைய முழுமையான ஆதிக்கம் நிறைந்த வீடு அப்படின்னா தனுசு தான். எப்பவுமே தனுசு பார்த்தீங்கன்னா தன்னோட ஐடியாவை மற்றவங்கள்ட்ட சொன்னால் அந்த ஐடியா வச்சு அவங்க வளர்ந்துருவாங்க. இவங்க எப்போவுமே மற்றவங்களுக்கு வெளிச்சம் கொடுக்கக்கூடியவங்களா, மெழுகுவர்த்தி போல தன்னை, அதாவது மெழுகுவர்த்தி எரிய எரிய அது மற்ற சுற்றி வெளிச்சம் கொடுக்கும், ஆனால் தான் உருகிட்டு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் உருகி மற்றவங்களுக்கு வெளிச்சம் கொடுக்கக்கூடியவராக இருப்பாங்க இந்த தனுசு லக்னக்காரவங்க. பெரிய மனக்குழப்பத்துடன் கூடிய குடும்பம் இருக்கும். குடும்பத்தில் வந்து ஒரு மகிழ்ச்சி அதிகமாக இருக்காது. அடிக்கடி கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கும், உடனே வந்து எல்லாமே இந்த புணக்கிட்டு போகிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள்ல எப்போ பார்த்தாலும் குடும்பமே ஒரு குழப்ப நிலையில் இருக்கும். ஏற்ற இறக்கமான பொருளாதாரம் இருக்கும். அசையா சொத்துக்கள் மூலமாக வருமான ஆதாயங்கள்லாம் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இளைய சகோதரம் வழி லாபங்கள் இருக்கும். மாமனார் வழி லாபம், மாமனார் எப்பவுமே சப்போர்ட்டாக இருப்பார். இளைய சகோதரம் வழி லாபங்கள், அனுகூலங்கள், அவர் மூலமாக ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு அதாவது வீட்டை பிரம்மாண்டமாக கட்டுறேன்னா அதில் நிறைய செலவு பண்ணுறது, நிலம் வாங்குறேன் இடம் வாங்குறேன்னா அதில் நிறைய செலவு பண்ணுறது, அசையா சொத்துக்களுக்காக அதிகமாக செலவு செய்யக்கூடியவர் யார் அப்படின்னா தனுசு லக்கணக்காரவங்க. பூர்வீகம் இவங்களுக்கு பிரயோஜனப்படாது. அதாவது பூர்வீகத்தில் இருந்து வாழக்கூடிய யோகம் இருக்காது. அதை பூர்வீகத்தை விட்டு வெளியில் போய் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்படி இல்லைன்னா பூர்வீகம் சம்பந்தமான யோகம் இவங்களுக்கு இருக்காது. அப்போ பூர்வீகம் சம்பந்தமாக யோகம் இல்லை அப்படிங்கும்போது பூர்வீகத்தை இவர் பேரில் மாற்றாமல் இவங்களோட பிள்ளைகள் பேரில் மாற்றலாம், அப்படி செய்யணும். ஏன்னா பூர்வீகம் சம்பந்தமான யோகம் தனுசு லக்கணக்காரர்களுக்கு இருக்காது. அதனால் இவருடைய பேரில் நேராக மாற்றினா அது பிரயோஜனப்படாது. இவருடைய பிள்ளைகள் பேரில் வேணால் மாற்றிக்கலாம். மூத்த பிள்ளை, அஞ்சாம் இடங்கிறது மூத்த பிள்ளையில், மூத்த பிள்ளைகிட்ட எந்த எதிர்பார்ப்பும் வச்சுக்கூடாது. இவங்களை செய்து இந்த பிள்ளை வந்து நமக்கு இது செய்யும் போவோம்னு சொல்லி மூத்த பிள்ளையிடம் இவங்க என்றைக்கும் எந்த எதிர்பார்ப்பும் வச்சுக்கூடாது. கடமைக்கு கடமையை செய்யணும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போல் பார்த்தீங்கன்னா இவருடைய குடும்பத்திற்காக நிறைய செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி நடந்தால் கூட அதை கடன் வாங்கி குடும்பத்தை அந்த செலவு செய்யக்கூடிய அமைப்பில் குடும்பத்திற்காக கடன் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இவர்களுக்கு இருக்கிறது. அதே போல் கல்விக்காக கடன் வாங்கக்கூடிய நிலைமையெல்லாம் இருக்கும் இவருடைய குடும்பத்தில். அதே போல் பார்த்தீங்கன்னா சிறப்பான கலத்திரம் அமையும். தனுசு லக்னம் பொறுத்த வரைக்கும் அறிவான, அன்பான, அதாவது கருத்தாக பிழைக்கக்கூடிய ஏற்புடைய கலத்திரம், இந்த ஜாடிக்கேற்ற மூடின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஏற்புடைய கலத்திரம் அமையும் இந்த தனுசு லக்னக்காரர்களுக்கு.
அதே போல் பார்த்தீங்கன்னா அடிக்கடி நீர் கண்டங்கள் ஏற்படும். தண்ணி சம்பந்தமான நோய்கள் அடிக்கடி தண்ணியில் கண்டம் இந்த மாதிரியான நீர் சம்பந்தப்பட்ட நோய்களை கொடுக்கும். கண்டிப்பாக வாகனங்களில் கவனமாக இருக்க வேண்டும். இவங்களுக்கு அடிக்கடி விபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால வண்டி வாகனங்கள் பயணங்களிலே ரொம்ப ரொம்ப இவங்க வாழ்நாள் பூராமே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் ஜாதகத்துடைய உண்மை, இந்த தனுசு லக்னத்துடைய உண்மை. அதே போல் பார்த்தீங்கன்னா இவருடைய தந்தை புகழ் அந்தஸ்து கௌரவம் உடையவராக இருப்பார். அதாவது அரசு சம்பந்தமான துறையிலையோ அவர் இல்லைன்னா பேர் சொன்னால் தெரிகிற அளவுக்கு ஒரு பிரபலமானவராக இருப்பார் இவருடைய தந்தை. அதே போல் பார்த்தீங்கன்னா இவர் தொழிலை விட இவங்களுக்கு உத்தியோகம் சிறப்பு. தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலை விட உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். அரசு சம்பந்தமான உத்தியோகமோ இல்லை எந்த உத்தியோகமாக இருந்தாலும் நிலையான உத்தியோக வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு பாக்கியம் உங்களுக்கு வந்து தனுசு லக்னக்காரர்களுக்கு கிடைக்கும். அதே போல் மனைவி வழி அனுகூலங்கள் ஆதாயங்கள் இருக்கும் நிறைய. மனைவி வழியில் வந்து நிறைய அனுகூலம், அவங்களுடைய வீட்டு வழியிலேருந்து அவங்கள்ட்ட இருந்து அவங்களுடைய சொத்தோ அல்லது அவங்ககிட்ட இருந்து வருமானமோ நிறைய கிடைக்கக்கூடிய அமைப்பு, அவங்களுடைய சப்போர்ட் இருக்கும். அவங்க மூலியமாக லாபம் அடையக்கூடியவராக தனுசு லக்னக்காரங்க இருப்பாங்க. அதே போல் நெருங்கிய நட்பு வட்டாரங்கள் மூலமாகவும் அனுகூலம் ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நினைத்த காரியங்களை நடக்கக்கூடிய அமைப்பும் தனுசு லக்னக்காரர்களுக்கு கடவுள்கிட்ட வேண்டுனாங்கன்னா அந்த விஷயம் நடக்கும் அப்படிங்கிற அமைப்புலாம் இவங்க தனுசு லக்னக்காரர்களுக்கு இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த இன்சூரன்ஸு சேமிக்கிறேன்னு சொல்லி நிறையா இந்த ஸ்கீமில் சேர்றேன், அந்த ஸ்கீமில் சேர்றேன், இன்சூரன்ஸ் போடுறேன் அப்படிங்கிறதுக்காகவே தன்னுடைய வருமானத்தை நிறைய செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். இன்சூரன்ஸ் போடுறேன், இல்லை இந்த சீட்டு கட்டுறேன், அந்த சீட்டு கட்டுறேன், அந்த மாதிரி சேமிக்கிறதுக்காகவே நிறைய செலவு செய்ய, வருமானத்தை செலவு செய்யக்கூடிய அமைப்பு உடையவராக இந்த தனுசு லக்னக்காரர்கள் இருப்பாங்க. தனுசு லக்னக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பெருசாக யோகம் நன்மை செய்யாது அப்படின்னா அது வந்து புதன் தசை. புதன் தசை 17 வருஷம் யோகத்தை செய்யும்னு சொல்ல முடியாது. கருத்தா பிழைக்கிறது, வியாபாரம் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்புலாம் புதன் தசை தனுசு லக்னக்காரர்களுக்கு பெருசாக நன்மை செய்யாது. அதே போல் சுக்கிர தசை 20 வருஷம் வீடு வண்டி வாகனமான இந்த மாதிரியான யோகத்தை செய்யும், வெளிநாட்டு யோகம் கொடுக்கும், அந்த மாதிரி ஐஸ்வர்யம் அதாவது மகாலட்சுமி யோகம் கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ புதன் தசையோ சுக்கிர தசையோ, புதன் தசை 17 வருஷமோ சுக்கிர தசை 20 வருஷமோ தனுசு லக்னக்காரர்களுக்கு பெருசாக நன்மை செய்யாது. இவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய திசைன்னா சூரிய திசை 6 வருஷம் அரசு வழி உத்தியோகம், அரசு வழி ஆதாயங்கள், அரசுல பொறுப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு, அந்த மாதிரியான அரசு கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அரசியல்வாதியாகக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான அரசு சம்பந்தமான யோகத்தை செய்யும் 6 வருஷம் சூரிய மகாதசை. அதே போல செவ்வாய் மகாதசை நிறைய அசைய சொத்துக்களை சேர்க்கும். வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, நிறைய வீடு கட்டி வாடகைக்கு விடுறது, இடம் வாங்குறது, நிலம் வாங்குறது, போர் அடிக்கிறது, அசையா சொத்துக்கள், வீடு வண்டி வாகனம், இந்த மாதிரியான அசையா சொத்துக்களை நிறைய கொடுக்கும் இவங்களுக்கு தனுசு லக்னத்துக்கு செவ்வாய் தசை 7 வருஷம் நடக்கும் பொழுது. ஆக இவங்களுக்கு சூரிய தசையும் செவ்வாய் தசையும் யோகத்தை அதிக அளவில் செய்யும். எந்த நிலையில இருந்தாலும் சரி, மறைஞ்சிருந்தாலும் அதோடைய வலுவுக்கு ஏற்ப நன்மைகளை அதிகமாகவே செய்யும் சூரிய தசையும் செவ்வாய் தசையும் இந்த தனுசு லக்னக்காரர்களுக்கு. தனுசு லக்னக்காரர்கள் பெரும்பாலும் வணங்கக்கூடிய தெய்வமாக பத்ரகாளி, அதாவது காளி தேவியோட வழிபாடு செய்யலாம், தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யலாம். காளி வழிபாடும் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் தொடர்ந்து செய்யும் பொழுது தனுசு லக்னக்காரர்கள் எப்பொழுதும் அதிர்ஷ்டகர மனிதராகவே வாழ்விலே வெற்றி பெறக்கூடிய மனிதர்களாகவே திகழ்வார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.